வாழ்க்கையில் வெற்றி தரும் பரிகாரங்கள். வெற்றி என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக வேறுபடும். மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண் பெறுவதிலும், இல்லாதவர்களுக்கு பணம் சேர்க்க வேண்டும் என்றும், இருப்பவர்களுக்கு மேலும் பணம் சேர்க்க வேண்டும் என்றும் அவரவர் நிலைக்கேற்ப இருக்கும். பணம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாமல் நோய்வாய்ப்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு அதிலிருந்து மீண்டு ஆரோக்கியமாக வாழ்வதுதான் வெற்றியாகும். இவ்வாறு வெற்றி என்பது ஒருவரிடம் இல்லாத ஒன்றை தேடி பிடிப்பதே வெற்றியாக கருதப்படுகிறது. பொதுவாக எந்த ஒரு செயலை எடுத்துக்கொண்டாலும் அது வெற்றி பெற முதலில் அந்த செயல் குறித்த புரிதல் அவசியம். அதன்பின் அதற்கான திட்டமிடல் முக்கியம். இவை இரண்டும் இருந்துவிட்டால் தைரியமாக செயலில் இறங்கி வெற்றி பெறலாம். அதே போன்று எத்தனை தோல்வி தடை ஏற்பட்டாலும் மனதிற்குள் நல்ல எண்ணங்களாக நினைக்க வேண்டும். நம் எண்ணங்களுக்கு நம்மை விட அதிக பலம் இருக்கிறது. எண்ணங்களை எப்போதும் நேர்மறையாக வைத்துக்கொள்வது மிக முக்கியம். அதுவே வெற்றிக்கான சிறந்த வழி. மேலும் சரியான நேரத்தில் முடிவெடுக்கும் திறன், துணிவு போன்றவையும் வெற்றியை அழைத்து வர துணை புரிகின்றன. இந்நிலையில் ஒருவர் தனது வாழ்க்கையில் வெற்றி பெற என்னதான் கடுமையாக உழைத்தாலும் அதில் வெற்றியடைய ஒருவருக்கு தெய்வத்தின் அருள் மிகவும் அவசியம். அதற்கான மந்திரத்தை கூறுவதுடன் சில பரிகாரங்களை எளிய வகையில் நாமே செய்து வர தொடங்கும் காரியங்களை வெற்றியடையலாம். இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் தெய்வத்தின் அருளால் எதிலும் வெற்றி கிடைக்கும். மந்திரம்: அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்மிகாகர்ப்ப சம்பூதம் தம்ராஹும் பிரணமாம்யகம். மிகவும் சக்தி வாய்ந்தவரும் சூரிய சந்திரனை வெற்றி கொண்டவரும் சிங்கத்தை வாகனமாக கொண்டவருமான ஸ்ரீ ராகு பகவானை வணங்குகிறேன் என்பது இம்மந்திரத்தின் பொருளாகும். எளிய பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கினால் வீட்டில் செல்வம் எப்போதும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அஷ்டமி நவமி நாட்களில் வெளியே செல்ல நேர்ந்தால் துளசி செடியை வலமிருந்து இடமாக 3 முறை வலம் வந்து வணங்கி சென்றால் நினைத்த காரியம் கைகூடும். செவ்வாய் வெள்ளி பௌர்ணமி நாட்களில் வீட்டில் குத்துவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது சகல சந்தோஷத்தையும் அள்ளித்தரும். உப்பு, வெந்தயம், கருப்பு எள் ஆகியவற்றை சிறிது இடித்து அதை ஒரு வெள்ளை துணியில் கட்டி வீட்டின் தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை வைத்துவிட்டால் வரவேண்டிய பணம் விரைவில் வந்து சேரும். 48 நாட்களுக்கு ஒரு முறை வெள்ளை துணியை பிரித்து மாற்றிக்கொள்ளலாம்.
வீட்டிற்கு வருபவர்களுக்கு குங்குமம் கொடுப்பது பண்டைய தமிழர்களின் மரபு. அதை வீட்டிற்கு வந்தவுடன் கொடுக்க வேண்டும். வந்தவர்கள் வெளியே செல்லும் போது கொடுத்தால் நம் வீட்டின் சக்தி அவர்களுடன் சென்றுவிடும் என்பது நம்பிக்கை.